ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு பல பிரச்சனைன்னு தாங்க சொல்லணும். ஒரு சைடு தான் ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்காக இங்கே நடிக்க வந்திருக்காங்க. ஏன்னா ஃபினான்ஷியல் லெவலில் அவங்க பெரிய லாக்கு. ஒரு குழந்தைய வந்து ஏமாற்றணும், வெறுக்க வைக்கணும். ஆனால் அந்த குழந்தை வந்து நம்ம ஹீரோயினாக அவ்வளோ உயிராக நேசிக்கிறது. அந்த ஒரு சிக்கலையே நம்ம ஹீரோயினால் தாங்க முடியல. இன்னொரு சைடு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் பயங்கரமாக சதி பண்ணுறாங்க. குழந்தைன்னு கூட பார்க்காம ஹீரோயினை துரத்துறதுக்காக அந்த குழந்தை உயிரோட விளையாடுற அளவுக்கு போயிருக்காங்க. ஸோ அதுக்காக நம்ம ஹீரோயின் பயங்கரமான வார்த்தைகளெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நீ குடும்பத்தோட நிம்மதியாக இருக்க மாட்டே, நிறையா வந்து சாபங்களை விட்டு நம்ம ஹீரோயின் மனசை சுக்குநூறாக உடைச்சிட்டாங்க. ஏற்கனவே அவங்க குடும்பம் படாத கஷ்டப்படுது, அதை மீட்டுறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. இங்கேயும் இந்த வார்த்தையை வாங்கணுமா அப்படின்றது தான் இப்பொழுதைக்கு ஹீரோயின் மனநிலையில் இருக்குது அப்படின்றதாங்க சொல்லணும். இந்த நிலையில் அடுத்த பிரச்சனையாக வந்திருக்கோ அப்படின்ற நிலையில தாங்க சொல்லணும். ரேணுகா வந்து விஜயோட முதல் ஒய்ஃபு. ஸோ அவங்க அப்பா வந்து விஜய் மேலே பயங்கர கோபமாக இருந்தார். இப்போ என்னன்னு பார்த்தோம்னா அவர் அதிரடியாக இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டாரே அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு நம்ம பேத்திக்கு அம்மாவாக இருக்கணும் அப்படின்னு அவள் விரும்பின விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவ வந்து தான் பொண்ணு இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற நிலையில் ஆளை வச்சு நம்ம ஹீரோயினை தூக்கிட்டாங்கங்க. நம்ம ஹீரோயின் வசமாக ரேணுகா அப்பா கிட்ட மாட்டியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் அவர் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு, உன்னை ஒன்றும் பண்ணுறதில்ல, நீ ஒழுங்காக இந்த இதில் வந்து எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற ஒரு கையெழுத்தை போட்டு நான் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிரு அப்படின்ற நிலையில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து என்ன முடிவு பண்ணுவாங்க? ஒரு குழந்தைக்கு காப்பாற்றணும் அப்படின்ற நிலையில் நிற்பாங்களா, இல்லை தான் குடும்பத்துக்கு இப்போ பண தேவை இருக்குது, இதை கொடுத்து நம்ம குடும்பத்தை மீட்டுக்கலாம் அப்படின்ற நிலையில் இருப்பாங்களா அப்படின்ற நிலையில் ரெண்டு நிலைக்கும் நடுவில் வந்து நம்ம ஹீரோயின் இருக்காங்க. ஸோ எப்பயுமே நம்ம ஹீரோயின் வந்து கரெக்டான முடிவு, கரெக்டான விஷயத்தை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வகையில் இது அவங்களுக்கு ட்விஸ்ட்டாக இல்லை நம்ம விஜய்க்கு ட்விஸ்ட்டாக அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.